இயேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று வெள்ளிக்கிழமை தூய திரு இருதய ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கப்பட்ட நாளாக இருக்கின்றது. தூய திரு இருதய ஆண்டவரின் அருளையும் அன்பையும் ஆசீரையும் நிறைவாக இந்த நாளிலே பெறக்கூடிய நாளாக இருக்கின்றது. இன்றைய நாளிலே நமக்கு சிந்தனையாக இருப்பது, அந்த திருஹൃதய ஆண்டவரின் அன்பையும் இரக்கத்தையும் பெறுகின்ற நாம் அதை நாம் மற்றவர்களுக்கு கொடுக்க கடமைப்பட்டிருக்கின்றோம் என்று சிந்திக்க இருக்கின்றோம். ஒரு முறை அன்னை தெரசாவின் வாழ்க்கையிலே நடந்த நிகழ்வானது, அன்னை தெரசாவினுடைய பிறந்த நாளை செப்டம்பர் 5ஆம் தேதி கொண்டாடினோம். ஏராளமான அறச்செயல்கள் அவர் செய்திருக்கின்றார். அவர் செய்கின்ற அந்த பணிகளை எல்லாம் அறிந்து இவர் மதம் மாற்றுகின்றார் என்று சொல்லி BBC அந்த சேனலிலிருந்து வந்து இவரை பற்றி தவறாக அவதூறு பரப்பலாம் என்று வந்தார்கள். அந்த மடத்திற்கு வந்த பொழுது மடத்திலே அன்னை தெரசா அவர்கள் இல்லை. கேட்ட பொழுது அவர் வெளியிலே பணிக்கு சென்றிருக்கின்றார் என்று சொன்ன பொழுது, வெளியிலே சென்ற பொழுது அது ஒரு சேரி மக்கள் இருக்கின்ற பகுதி. அந்த பகுதியிலே போய் பார்த்த பொழுது அவர்களுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. ஏனென்றால் அன்னையானவர் அங்கு இருக்கின்ற தொழுநோயாளர்கள், உடல் ஊனமுற்றவர்கள் அவர்களையெல்லாம் குளிப்பாட்டி அவர்களை சுத்தம் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு பல கோடி ரூபாய் கொடுத்தாலும் இப்படிப்பட்ட வேலையை நாங்கள் செய்ய மாட்டோம் என்று சொன்னார்கள். அதற்கு அன்னை தெரசா சொன்னார்கள், எனக்கும் நீங்கள் பல கோடி கொடுத்தால் கூட இந்த செயல்களெல்லாம், இந்த பணிகளை எல்லாம் செய்ய மாட்டேன். நான் இந்த பணிகளை செய்கிறேன் என்றால் நான் அவர்களிடத்திலேயே இயேசுவை நான் காண்கின்றேன் என்று அவர்களுக்கு பதில் சொன்னாராம். அதை கேட்டு நாம் அன்னை தெரசாவை தவறாக புரிந்து கொண்டோம் என்று சொல்லி அங்கிருந்து அவர்கள் சென்றார்களாம். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்விலே நாம் ஜபம் செய்கின்றோம், ஜெபமாலை சொல்கின்றோம், திருஹൃதய ஆண்டவர் முன்பாக நாம் ஜெபிக்கின்றோம், மெழுகுவர்த்தி ஏற்றுகின்றோம், எல்லாம் சரிதான். ஆனால் அந்த ஜபம் நம்முடைய ஜபத்தோடு மட்டும் இருந்துவிடக்கூடாது, அது செயலிலே காட்ட வேண்டும். இதைத்தான் யாக்கோப்பின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலே வாசிக்கின்றோம். செயலில் காட்டாத விசுவாசம் செத்த விசுவாசம் என்று சொல்லப்படுகின்றது. நம்முடைய உள்ளத்துல மட்டும் ஐயோ நான் இறக்கப்படுறேன், அன்பா இருக்கின்றேன் என்று சொல்லி நாம் மெழுகுதிரி ஏந்தி விட்டு ஜெபம் பண்ணிவிட்டு கோயிலுக்கு போய்விட்டு எல்லா செயலையும் செய்துவிட்டு நாம் ஏழை எளிய மக்களுக்கு நாம் இரக்கம் காட்டாமல் அன்பு காட்டாமல் நாம் இருந்தோம் என்றால் அதனால் எந்த ஒரு பயனும் இல்லை. எனவேதான் இவ்வுலக வாழ்விலே ஆண்டவர் இருக்கின்ற பொழுது அன்புள்ளவராக இருக்கின்றார், இரக்கமுள்ளவராக இருக்கின்றார், மன்னிப்பு கொடுக்கவராக இருக்கின்றார், நமக்கு தேவையான வரங்களை கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். ஆனால் நாம் எப்பொழுது விண்ணகத்திற்கு செல்கின்றோமோ, எப்பொழுது நாம் இறக்கின்றோமோ, அப்பொழுது இறைவன் ஆண்டவர் இயேசு அங்கு மன்னிப்புக்கு இடமில்லை, இரக்கத்திற்கு இடமில்லை, அன்புக்கு இடமில்லை. அப்பொழுது நீதியின் கடவுளாக இருப்பார். நாம் செய்த நன்மை தீமைக்கு ஏற்பதான் நமக்கு ஒரு என்ன கிடைக்கும் என்பது நமக்கு தெரியும். எனவே நாம் நன்மை செய்திருந்தால் நம்மை புகழ்ந்து விண்ணகத்துக்கு அளிப்பார். சின்னஞ்சிறிய சகோதரர்களுக்கு செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள். நான் ஆடையின்றி இருந்தேன், ஆடை கொடுத்தீர்கள். நான் உணவின்றி இருந்தேன், உணவு கொடுத்தீர்கள். நான் சிறையில் இருந்தேன், என்னை சிறையில் வந்து சந்தித்தீர்கள். நான் நோயுற்று இருந்தேன், என்னை வந்து பார்த்தீர்கள் என்று சொல்லி நம்மை விண்ணகத்திற்கு அனுப்புவார். ஆம், நாம் இதையெல்லாம் செய்யலை, ஒருத்தருக்கு சாப்பாடு போடல, ஒருத்தருக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கல, ஒருத்தருக்கு யாருக்குமே ஒரு தர்ம காரியங்கள் செய்யலை, ஒரு நோயாளியை சந்திக்கலை, ஒரு ஆறுதலான வார்த்தைகள் நம்முடைய குடும்பத்தில் இருக்கின்ற பெரியவர்களுக்கு, முதியவர்களுக்கு அல்லது தனிமையில் இருக்கின்றவர்களுக்கு நாம் செய்யவில்லை என்றால் நிச்சயமாக போங்கள் உங்களுக்கு என்று சபிக்கப்பட்ட இடம் நரகம் இருக்கின்றது என்றுதான் அந்த உலகத்தின் முடிவிலே நீதியின் கடவுளாக நம்முடைய தூய இருதய ஆண்டவர் இருப்பார். எனவே இந்த தூய திருஹൃதய ஆண்டவரின் இந்த நாளிலே சிறப்பாக நாம் நம்மையே மாற்றிக்கொள்வோம். நம்முடைய பிறந்த நாள், நம்முடைய கல்யாண நாள், இன்னுமாக நம்முடைய பிள்ளைகளின் பிறந்த நாள், எப்பொழுதெல்லாம் அப்போதெல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு சிறு சிறு உதவிகள், நம்மாலான முயன்ற உதவி, ஒரு 2 பேர்த்துக்கு 3 பேர்த்துக்கு உடை வாங்கி கொடுப்பது, அது ஒரு சிலர்களை படிக்க வைப்பது, படிப்பதற்கு உதவி செய்வது, அல்லது முதியோர் இல்லத்திலே உணவில்லாமல் நல்ல உணவு இல்லாமல் கஷ்டப்படுகின்றவர்களுக்கு ஒருவேளை உணவு கொடுப்பது என்று செய்யக்கூடிய இப்படிப்பட்ட தர்ம காரியங்கள், செயல்பாடுகள் நம்மை விண்ணகத்திற்கு அழைத்து செல்லும். அதுதான் ஒரு செயலில் காட்டக்கூடிய விசுவாசமாக இருக்கின்றது. எனவே இன்றைய நாளிலே நம்முடைய ஜபம் ஜபத்தோடு மட்டும், ஆலயத்தோடு மட்டும் அல்லது வீட்டோடு மட்டும் இருந்து விடாமல் அது வெளியிலே நம்முடைய செயல்பாடுகளிலே காட்டக்கூடிய ஒரு இதயமாக, இயேசுவின் இதயமாக இருக்க வேண்டும். இயேசு தனிமையிலே ஜெபித்தார். அதன் விளைவாக ஏராளமான புதுமைகளை செய்தார். அன்னை தெரசா அவர்கள் தினமும் 1 மணி நேரம் ஆண்டவர் முன்பாக, நற்கருணை ஆண்டவர் முன்பாக ஜெபித்தார். அதன் வெளிப்பாடாக அநேக நல்ல காரியங்கள் ஏழை எளிய மக்களுக்கு செய்தார். ஆகவே ஜபமும் முக்கியம். அந்த ஜபம் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு செயலாக மாற இந்த நாளிலே சிறப்பாக மன்றாடுவோம். தூய திருஹൃதய ஆண்டவரின் அருளும் ஆசீரும் அன்பும் இரக்கமும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நிறைவாக கிடைப்பதாக. ஆமேன்.